எபிரேயர் 4வது அதிகாரம் 15வது வசனம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் நமக்கு எதை சொல்லித் தருகிறது என்றால், தேவன் நமக்காக கருதுகிறவராக காணப்படுகிறார். ஆண்டவர் நம்மை குறித்த கரிசனை உள்ளவராக காணப்படுகிறார். உலகம் நம்மை பற்றி கரிசனை இல்லாமல் இருக்கலாம், உலகம் நம்ம பற்றி சிந்திக்காம இருக்கலாம், உலகம் நம்முடைய காரியங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை குறித்த தெளிவான கரிசனை உள்ளவராக காணப்படுகிறார். ஏன் தெரியுமா? நம்ம பல நேரங்கள்ல பிரச்சனைக்குள்ளாக போகும்போது, போராட்டங்களுக்குள்ளாக போகும்போது நம்ம சிந்திப்போம், என்னுடைய பிரச்சனையை கேட்பதற்கு யார் இருக்கிறாங்க, என்னுடைய போராட்டங்களை உணர்ந்து கொள்றதுக்கு யார் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஆனா இங்கே ஒருவர் காணப்படுகிறார், நம்மை போல சோதிக்கப்பட்டவர், நம்ம போல பாடுபட்டவர், நம்மை போல வேதனைகள் ஊடாக நடந்து சென்ற ஒருவர் காணப்படுகிறார். அதனால் அவருக்கு நம்மை குறித்த சகல காரியங்களையும் அறிந்து கொள்ள முடியும். அவர் யார் தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட சோதனைகள் வழியாக, பிரச்சனைகள் வழியாக கடந்து சென்றதுனால நம்முடைய சோதனைகளையும் நம்முடைய பாடுகளையும் அவரால் புரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் சொல்லும்போது அந்த இடத்துல பவுல் சொல்லுகிறார், சோதிக்கப்பட்டு பாடுபடுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய போதுமானவராக காணப்படுகிறார். எபிரேயர் 2வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லும்போது சொல்கிறது, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக காணப்படுகிறார். சோதனை ஊடா போயிட்டு இருக்கிறீங்களா? பிரச்சனை ஊடா போயிட்டு இருக்கிறீங்களா? அவமானம் உங்க வாழ்க்கையை சூழ்ந்து இருக்கிறதா? வேதனை உங்க வாழ்க்கைய விடாம நெருக்கிட்டு இருக்கிறதா? அல்லது முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, முன்னேற முடியலையா? எந்த விதத்திலையும் சோதனைகள் உங்க வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா இருக்கிறதா? கவலைப்படாதீங்க. நம்ம போல சோதிக்கப்பட்டவர், நம்மளை போல பாடுபட்டவர் ஒருவர் நமக்காக காணப்படுகிறார். நம்முடைய பிரச்சனைகள்லையும் நம்முடைய வேதனைகள்லையும் நம்முடைய போராட்டங்கள்லையும் நம்மோடு கூட இருந்து அவர் நமக்கு உதவி செய்ய போதுமானவர்.